வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் பாஜக மாவட்ட பட்டியல் அணி நிர்வாகி மீது பொய் வழக்கு போடப்பட்டதை கண்டித்து பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் கரூரில் சுமார் 2 மணி நேரம் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவி பாஜக மாவட்ட பட்டியல் அணி நிர்வாகியாக உள்ளார். அவரது சொந்த ஊரான வேட்டையார் பாளையத்தில் அதே சமூகத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சின்னதாராபுரம் காவல் நிலையத்தில் சக்திவேல் ரவி மீது புகார் அளித்தார். இந்த புகார் அடிப்படையில் ரவி கைது செய்யப்பட்டு 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனை கண்டித்து அவரது ஊர் பொதுமக்கள் மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் கரூர் சின்னதாராபுரம் காவல் நிலையம் சென்று காவல்துறை அதிகாரியிடம் பொய் வழக்கு குறித்து விளக்கம் கேட்டனர். இந்த சம்பவம் அறிந்து சம்பவ இடத்திற்கு அரவக்குறிச்சி காவல் துணை கண்காணிப்பாளர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் கரூர் தாராபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பாஜக கரூர் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறையினர் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தியும் மறியல் போராட்டத்தை கைவிட மறுத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் கூறும்போது,
பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அப்படி பாதுகாப்பை உறுதி செய்யவில்லை என்றால் காவல்துறை மீது உறுதியாக நாங்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுக்க போகிறோம் எங்களுடைய மாநில தலைவர் தலைமையில். அதே போல் இங்கே கஞ்சா எத்தனை பேர் விற்கிறான், எத்தனை பேர் சாராயம் சந்து சந்துக்கு விற்கிறான், கள்ளுக்கடை போலீஸ் அனுமதியோடு இதே வெங்கடாபுரத்தில் கள்ளுக்கடை நடத்திட்டு இருக்காங்க, அதுக்கு மாமூல் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு வார காலத்துக்குள்ள இந்த கள்ளுக்கடையெல்லாம் இங்கே கல் விற்கிறத இறக்கிறத நிறுத்தலினா ஒரு வாரத்தில் மறுபடியும் இதே இடத்துல மறுபடியும் ஆர்ப்பாட்டம் நடக்கும் கண்டிப்பாக. இல்லை நீங்களே பத்திரிகை நண்பர்கள்லாம் வாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போய் எங்கே கட்டியிருக்காங்க, கல் எங்கே கட்டி யார் வித்துட்டு இருக்கா, திமுகவை சேர்ந்த எந்த நபர் வித்துட்டு இருக்காங்கிற வரைக்கும் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். அதுக்கு துணை போகிறது யாரு? காவல்துறை. காவல்துறை தான் முழுமையாக அதில் வர்ற லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு திமுகவினுடைய கைக்கூலியாக காவல்துறை செயல்பட்டு இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மேலே எல்லா இடத்துலையுமே கேஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதை கண்டித்து நாங்கள் மாவட்டம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிற அடுத்த கட்டமாக மாவட்டம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஏதோ ரெண்டு தடவை இல்லை, தொடர்ந்து இன்னைக்கு உச்சகட்டமாக பட்டியல் சமூக மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அந்த வேட்டையார் கிராமமே பூரா வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. எப்படி வந்து கோருவாங்க? ஒரு தப்பு ரவி மேலே தப்பு இருக்குதுன்னு சொல்லி காவல்துறை சொல்றாங்க. அப்படியே தப்பு இருந்திருந்தா எதுக்காக ஊர் பொதுமக்கள் வந்து இன்னைக்கு 60 பேர் 70 பேர் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க எங்க கூட ஆர்ப்பாட்டத்தில்? நியாயமானதை போடுங்க, நியாயமா நீங்க எண்ணி பாருங்க, யாரு மேல தவறு, எந்த அழுத்தத்துக்காக காவல்துறை இந்த மாதிரி இன்னைக்கு 3-4 செக்ஷன் நான் பெயிலபிள் செக்ஷன்ல போட்டு உடனடியாக ரிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? உறுதியா சொல்றேன், இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு இந்த சின்னதாராபுரம் காவல் நிலையத்தோட முடியிற ஆர்ப்பாட்டம் இல்லை. அடுத்ததாக டிஎஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். டிஎஸ்பி அலுவலகத்தை உறுதியாக முற்றுகையிடுவோம். ஏன்னா டிஎஸ்பி அவர் முழுமையாக எங்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு டிஎஸ்பியை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கிறோம். அதே ஒரு வாரத்துக்குள்ள கள்ளுக்கடை நாங்கள் முழுவதுமா இந்த சின்னதாராபுரம் வெங்கடாபுரத்தில் திமுக ஆளு கட்டுற நிறுத்தலைன்னா அதுக்கு தனியான ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக கொடுக்கும். பாரதிய ஜனதா கட்சி கரூர் மாவட்டம் சார்பாக ஆர்ப்பாட்டம் இதே இடத்துல நடக்கும்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.